இந்த ஆளை கட்டிக்கிட்டு ஒரு சொகத்தையும் காணல. போய் போய் இந்த பீஸ் போன பல்ப கட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை. ஐயோ, நான் என்ன சொல்லி புலம்புறதுனே தெரியல. அவன் அவன் கல்யாணம் ஆன புதுசுல காஞ்ச மாடு கம்மங்காட்டுல பூந்த மாதிரி எப்படி எல்லாம் என்னென்ன பண்ணுவான். இவன் ராத்திரி ஆனா பாலை குடிச்சு போட்டு தூங்கி போறான்.
என்ன டீச்சர் அம்மா ஒரே புலம்பலா இருக்குது. என்ன
புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
என்னது நாட்டாமையா? நாட்டாம ஒரு ஆலய மணியாச்சு.
அந்த மணி ஒழுங்கா அடிக்கலன்னா இங்க புலம்பலே.
என்ன
இங்க பாரு, எனக்கு கல்யாணம் பண்ணதும் பண்ண, ஐயோ ஏன் கேக்குற என் பாட
டீச்சர், இது வீரமடைஞ்ச மண்ணு. அந்த விஷயத்துல நாட்டாம சோட போக மாட்டாரு.
வாய்க்கிலேயே பேசி என்ன பிரயோஜனம்? ஆனா காரியத்துல ஒரு மண்ணும் கிடையாது. கிட்ட போனாலே ஏய் எட்ட போ எட்ட போ சீ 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 சீன்னு தள்ளி விடுறாரு. நான் போய் தொட்டா ஓடிடுறாரு. கரும கருமன்னு வேற சொல்றாரு.
சே, நாட்டாம இப்படி ஒரு கேடுகட்ட மனுஷன் இருப்பான்னு நினைக்கல. காத்து போனா டூப்பா போயிட்டேன். என்ன பண்றது டீச்சர்?
என்ன பண்றது, நான் என்ன சொல்லி புலம்புறதுனே தெரியல. நாட்டாம எங்க நாட்டாம வந்துருவாரு இப்ப.
நாட்டாம வருவாரு.
என்ன பண்ற? ஏன் வேணு குட்டிய என்ன சொல்ற?
கண்ணு குடி பண்ணி குடின்னு கொஞ்சம் வேற ஒண்ணும் பண்ணிடாத.
ஏன் நாட்டாம நீ கல்யாணம் உனக்கு ஏதாவது இருக்குதா இல்லையா?
ஏ, அவ வாட்டுக்கு அவ, என் பாட்டுக்கு நான் இருக்கிறேன். இதுல என்னடா சந்தேகம் உனக்கு?
ஏய்யா நாட்டாம கல்யாணம் முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு? இதேதா என்ன ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கலையாவா? நீ மணி அடிச்சு பூசை பண்ண.
நாட்டாம எதையோ சொல்லு, அவன் தானே சொல்றான்.
ஏடா அத சொல்றியா?
வெங்காயம் தான் சொன்னேன்.
கேட்டியா நாட்டாம? கேட்டியாடா நாட்டாம பேசுறத கேட்டுக்கோ. நீ இந்த ஆளை வச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்ல.
நான் இருக்கிறேன்
நானும் நைட்ல படுத்து தூங்க வேண்டியதுதான்.
நாங்க நான் இருக்கிறேன் நாங்க
அவன் மணியும் அடிக்க மாட்டான், பூஜையும் போட மாட்டான்.
விடுங்க நாங்க நான் இருக்கிறேன். நாட்டாம என்ன முடிவா என்ன சொல்றேன்?
ஏய், என்ன புரட்டி போடுற காலம் வருமடா.
உன்னை நீயே புரட்டி போட்டுக்கோ, என்ன புரட்டி போடணும்டா.
அஜாச்சோ, புரட்டி போடுறது பெரிய விஷயமா?
இப்படியே
இப்படி படுத்திருந்தீங்கன்னா இப்படி தள்ளி
இப்படியே வாசித்து பா. ஏய் நாட்டாம இப்படியே வாசித்து பார்த்துக்கிட்டு இருந்து பசுமை நிறைந்த கனவுகளை பாடி திரிஞ்ச பறவைகள் என்ன தடி போட்டுக்கிட்டு தின்னை தேய்.
போடா புண்ணாக்கு, நேரம் தெரியாத காலை வைக்கிறேன். ம், நான் ஒண்ணு இழைச்ச வாங்கி இல்லடா.
ஆ
ஆ, பஞ்சாயத்து வாயிர நேரமாச்சு. ஏனே அந்த துண்டு எடுத்தா.
ஆ, இதுக்கு ஒண்ணும் குறைச்சலே இல்ல. இதுக்கு மட்டும்தான் உனக்கு பொண்டாட்டி. இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். நம்ம ஊரு நியாயமே நாடே கால ஊடே கேளுங்குது. நீ ஊர்ல போய் பஞ்சாயத்து பண்றிய?
அண்ணி அண்ணி நங்க
ரெண்டும் ஒண்ணு. ஏய், நான் அவன் பொண்டாட்டி தள்ளி நில்லு, பிச்சு எடுத்து விட்டுருவேன்.
உன்னாலே ஒன்னும் ஆகல கம்முனாள்.
போன சீன்ல கட்டி பிடிச்ச மாதிரி இப்பயும் கட்டி பிடிப்ப. லைசன்ஸ் வாங்கிட்டேன்.
சரி நங்க அண்ணன் போட்டுன்னு பேசிக்கலாம்.
ஆ, இங்க பாருங்க.
சரிங்க, இங்க பாருங்க டீச்சர், கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச மந்திரவாதி ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்,
அவர்கிட்ட திண்ணீர் லேகியம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா நாட்டாம உங்களை மலாக்க போட்டு மசங்கி ஆகி விடுவாரு. நீங்க கவலையே விடாதீங்க. நான் எங்கேயாவது போயாவது அந்த பூசாரியை புடிச்சு நான் வாங்கிட்டு வரேன்.
நெசமாலுமா?
கவலைப்படாதீங்க. நாங்க ஏய் போடா.
ஆ, நீங்க போங்க, நாட்டாம பஞ்சாயத்துக்கு போ.